இந்த மறுபடியும் என்கிற வார்த்தையை வந்து வேதத்தில் பல இடங்களிலே நான் தேடினேன். சரி, ஆண்டவர் வந்து இந்த மறுபடியும் அப்படின்ற வார்த்தையை எங்கெல்லாம் சொல்லி இருக்கிறார் அப்படின்னா, ஒரு மூன்று வசனங்கள் வந்து என்னுடைய இருதயத்தில் ரொம்ப ஆச்சரியமா என்னை தொட்டது. அந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு கிருபையாய் கர்த்தர் தரப்போகிறார். ஹல்லேலூயா. வாசிக்கலாம். முதலாவதாக ஒரு வசனத்தை வாசிக்க போறோம். நீங்கள் ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரத்தினுடைய பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரத்தினுடைய பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். மூன்று நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். முன்னே அவருக்கு பானம் கொடுத்து வந்த வழக்கத்தின்படியே பார்வோனின் பாத்திரத்தை அவன் கையிலே கொடுப்பாய். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். மூன்று நாளைக்குள்ளே பார்வோன் மறுபடியும் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். முன்னே அவருக்கு பானம் கொடுத்து வந்த வழக்கத்தின்படியே பார்வோனின் பாத்திரத்தை அவன் கையிலே கொடுப்பாய். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே மறுபடியும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து ஆதியாகமத்திலே இந்த இடத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அப்படின்னா சிறைச்சாலையிலே ரெண்டு பேர் இருக்கிறார்கள். அவர்கள் ரெண்டு பேருமே சந்தேக கேஸ்னால பிடிக்கப்பட்டவர்கள். ராஜாவுக்கு விரோதமாய் எழும்பி ராஜாவை கொல்லுவதற்கு சதி சித்தம் தீட்டினதுல அங்க இருக்கிற நிறைய பேரை செக் பண்ணி ரெண்டு பேர் மேல சந்தேகம் வருது. ஒன்று பானபாத்திரக்காரன் மேல, இன்றை இன்னொன்று சுயம்பாய்களின் தலைவன் பேரில். இவர்கள் ரெண்டு பேருமே ராஜாவுக்கு ரொம்ப நெருக்கமாய் ராஜாவினுடைய பார்வையிலே இருக்கிறவர்கள். இவர்கள் ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேர் மேலையும் சந்தேகப்பட்டு இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி இப்போ ஜெயிலில் வச்சிருக்கிறாங்க. இப்போ இவருடைய வாழ்க்கை வந்து என்றைக்காவது ஒரு நாள் விசாரிக்கப்படும். அன்றைக்கு குற்றவாளிகள் வந்து தூக்கிலே போடப்படுவார்கள். இது எப்படி வேண்டுமென்றாலும் நடக்கலாம். ஒருவேளை யாராவது ஒருத்தர் உள்ளே இருக்கிற நபர் வந்து ஒரு பொய்யான ஒரு காரியத்தை சொல்லி செய்யாத ஒரு குற்றத்திற்காக யாராவது ஒருத்தர் தூக்கில விட கூட இடப்படலாம். அப்போ இந்த பானபாத்திரக்காரனுக்கு தன்னுடைய மனதுல வந்து ஒரு மிகப்பெரிய பயம் ஓடுது. அப்படின்னா, நான் மறுபடியும் வந்து ராஜாவினுடைய வேலைக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் உயிரோட வாழ்ந்தா போதும் அப்படின்ற பயத்திலே இருக்கும்போது யோசேப்பின் மூலமாய் ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. இல்ல, மறுபடியும் நீ எந்த இடத்திலிருந்து நீ எடுக்கப்பட்டாயோ, எந்த நிலையிலிருந்து நீ தள்ளப்பட்டாயோ அதே இடத்துல மறுபடியும் உன்னை நிறுத்தி நீ முன்னே ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனாய் இருந்தது போல அந்த வேலை உன்னுடைய கையிலே திரும்ப கொடுக்கப்படும். அப்படின்னா இது வந்து நம்பிக்கை இல்லாத ஒன்று. சந்தேக கேஸ்ல ராஜாவினிடத்திலிருந்து ஒருத்தர் பிடிக்கப்பட்டால் அவர்கள் ஏற்கனவே இருந்த வேலை வந்து உடனே கொடுக்கப்பட மாட்டாது. ஏன் அப்படின்னா பானபாத்திரக்கார வேலை அப்படின்றது வந்து ரொம்ப கவனத்துக்குரிய வேலை. அந்த இடத்துல இருக்கிறவர்களை வைத்துதான் ராஜாவுனுடைய உயிரே இருக்கிறது. அந்த பானபாத்திரக்காரன் நினைச்சா ராஜாவை சாகடிக்க முடியும், ஈஸியா சாகடிக்க முடியும். ராஜாவினுடைய நம்பிக்கையே பானபாத்திரக்காரன். அப்போ ஏற்கனவே ஒரு டவுட் வந்திருக்குது, ஏற்கனவே ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக மறுபடியும் அந்த வேலை அவனுடைய கரத்திலே கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்லுகிறது, இல்லை, நீ எந்த ஸ்தலத்திலிருந்து தள்ளப்பட்டாயோ அதே நிலையிலே மறுபடியும் உன்னை ராஜா நிறுத்துவார். நான் நம்புகிறேன், கர்த்தர் இந்த மாதத்திலே நமக்கு எல்லாருக்கும் வாக்கு கொடுக்கிறார். மறுபடியும் கர்த்தர் நம்மை நிறுத்த போகிறார். எங்க நிறுத்த போகிறார் என்றால், நீங்கள் எந்த இடத்திலே ஆகாது என்று நீங்கள் தள்ளப்பட்டீர்களோ, நீங்கள் தள்ளப்பட்ட அதே இடத்திலே, நீங்கள் தாழ்ந்த அதே இடத்திலே கர்த்தர் மறுபடியும் உங்களுடைய தலையை நிமிர பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அப்பாவை பார்த்து, என்னை மறுபடியும் நான் தாழ்ந்த இடத்திலே கர்த்தர் எனக்கு மறுபடியும் ஒரு உயர்வை கர்த்தர் தரப்போகிறார். நீங்கள் தாழ்ந்த சொந்தங்கள் மத்தியிலே கர்த்தர் மறுபடியும் ஒரு உயர்வை கர்த்தர் தரப்போகிறார். எந்த இடத்திலே நீங்கள் தலை குனிந்தீர்களோ அந்த இடத்திலே கர்த்தர் உங்கள் தலையை மறுபடியும் கர்த்தர் உங்கள் நிலையிலே நிறுத்த போகிறார். கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. நான் மறுபடியும் நீ தாழ்ந்த இடத்திலே உன்னை உயர்த்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. சில இடங்களிலே தாழ்ந்து போகும்போது மறுபடியும் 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 நீங்கள் தாழ்ந்து போகலாம். ஆனால் ஆண்டவர் இந்த மாதம் தெளிவாய் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் மறுபடியும் நீ தாழ்ந்த இடத்திலே உங்களையும் என்னையும் உயர்த்துகிற கர்த்தர். சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையிலே பெரிய உயர்வான ஒரு நாள். கோலியாத்தை கொன்று ஜனங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய பேரை சம்பாதித்து ரொம்ப ஆசீர்வாதமாய் கைத்தட்டுதல் பெருமை எல்லாம் வந்தது. எல்லா ஜனங்களுக்கு முன்பாகவும் ரொம்ப பப்ளிசிட்டியானார். ஆனா திடீரென்று ஒரு நாள் அவனுடைய வாழ்க்கையிலே தாழ்ந்து போகிற ஒரு சூழ்நிலை, எல்லாரும் அவமானப்படுத்துகிற ஒரு சூழ்நிலை, எல்லாரும் அவனை வந்து ஒரு சாதாரணமான மனுஷனை போல நினைக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால், தாவீதை மறுபடியும் கர்த்தர் தெரிந்து கொண்டு எந்த இடத்திலே அவர் தாழ்ந்து போனாரோ அந்த இடத்திலே கர்த்தர் மறுபடியும் அவனை கிருபையாய் உயர்த்தினார். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கர்த்தர் இந்த மாதம் தெளிவா வாக்கு கொடுக்கிறாரு. இல்ல, நான் உன்னை மறுபடியும் உன்னை தாழ்ந்திருக்கிற உன்னை மறுபடியும் சிங்காசனத்திலே நான் கொண்டு வந்து நான் வைப்பேன். உயர்ந்த ஸ்தானத்துல நான் கொண்டு வந்து வைப்பேன். உங்க குடும்பத்துக்கு முன்பாக மறுபடியும் கர்த்தர் உங்களை உயர்த்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இந்த பிரசங்கத்தினுடைய சத்தம் கேட்கப்பட்டு கொண்டு இருக்கும் போதே தாழ்ந்து கிடக்கிற உங்களை கர்த்தர் கைதூக்கி எடுத்து மறுபடியும் உன்னதமான ஸ்தானத்திலே கர்த்தர் அமர பண்ணுகிற கர்த்தர், நான் உன் தலையை உயர்த்தி மறுபடியும் நீ எந்த நிலையிலிருந்து தள்ளப்பட்டாயோ அதே இடத்துல உன்னை நிறுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. மறுபடியும் கட்டுகிற ஒரு மாதம், மறுபடியும் அலங்கரிக்கிற ஒரு மாதம், மறுபடியும் உயர்த்துகிற ஒரு மாதம், மறுபடியும் கர்த்தர் என்னை நினைக்கிற ஒரு மாதம், மறுபடியும் என்னை வளர்த்துகிற ஒரு மாதம், மறுபடியும் என்னை வேரூன்ற பண்ணுகிற ஒரு மாதம், மறுபடியும் என்னை கனி கொடுக்க பண்ணுகிற ஒரு மாதம், மறுபடியும் என் தலையை உயர்த்துகிற ஒரு மாதம். ஹல்லேலூயா. அப்ப நம்பர் ஒன், முதலாவதாக கர்த்தர் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை மறுபடியும் நான் வேரூன்ற செய்வேன். எப்படி மறுபடியும் அப்படின்னு சொன்னா, நீ தாழ்ந்த இடத்திலே மறுபடியும் உன் தலையை உயர்த்துகிற கர்த்தர். ஹல்லேலூயா. Number two.